வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நிரந்தரமற்ற வாழ்க்கை. வாக்குவாதம் செய்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதில்லை. வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் வாக்குவாதம் செய்வதில்லை. எதிரியை பகைத்து கொண்டால் அவன் எப்போதும் எதிரிதான். ஆனால் நண்பனை பகைத்து கொண்டால் அவன் துரோகியாகி விடுகிறான். நமது மகிழ்ச்சிக்கு எளிதான வழி அல்லது குறுக்கு வழி எதுவும் தேவையில்லை. மகிழ்ச்சியை ஒருபோதும் இறக்குமதி செய்ய முடியாது. அது நம் மனதில் சரியான வழியில் வளர்ந்து செழிக்க வேண்டும். நியாயப்படுத்தப்பட வேண்டிய வெற்றி ஒருபோதும் நமக்கு மகிழ்ச்சியை தராது. மறைக்க எதுவும் இல்லாத வெற்றி மட்டுமே நமக்கு மகிழ்ச்சியை தரும். அதை நாம் பெருமையுடன் சத்தமாகச் சொல்லலாம். அதற்கு நம்பிக்கையின் ஆதரவு உள்ளது. நம்மை நாமே முட்டாளாக்காத சுய திருப்தி இருக்கிறது. அத்தகைய மகிழ்ச்சியை நம் மனசாட்சிப்படி செயல்படுத்துவதன் மூலம் மட்டுமே அடைய முடியும். அது உருவாக்கும் தைரியம் மிகவும் சிறந்தது. உலகில் உள்ள எல்லா இதயங்களும் நல்ல இதயங்களே. ஆனால் சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் அதை மாற்றியமைக்கின்றன. நிரந்தரம் என்றெல்லாம் எதுவும் இல்லை. நாளையே மாறும். நாம் இருப்பதோ கொஞ்ச காலம். இருக்கும் வரை விலகியவற்றை எல்லாம் மறந்து விரும்பியவற்றை எல்லாம் அன்பாகவே நேசித்துச் செல்வோம். நன்றி, வணக்கம்.